மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் இதுவரையில் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபம்மனைக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இப்போது அவருடைய அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான புதன் பகவானுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம்மனையில் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிரனும் மிதுனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் புதன் சுக்கிரன் என முக்கூட்டு கிரகங்களாக மிதுனம் மனையில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த அமைப்பு சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமா அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிர யோகம் என்பது மட்டுமில்லாமல் குருட்டுராஜயோகம் ஏற்படுகிறது. இவ்வாறான யோகங்களால் எண்ணிலடங்கா நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த வகையில் உத்தியோகம் சார்ந்தும் குடும்ப சூழ்நிலை சார்ந்தும் வியாபாரம் தொழில் அரசியல் துறை விவசாயத்துறையினர் மாணவ மாணவிகள் கலைத்துறையினர் என எல்லோருக்கும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இப்போது இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார அமைப்பை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னிராசியில் கேதுவும் கும்பராசியில் சனியும் மீனராசியில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான கிரகங்களின் சஞ்சார அமைப்பால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுகிறது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் சுருக்கமாகவும் ஆராய்வோம். சூரியனின் அதி அற்புதமான அருமையான சக்தியால் தான் பயிர்கள் ஜீவராசிகள் இருக்கின்றன, வளர்கின்றன. கோடை குளிர் மழை போன்ற பருவமாற்றங்களும் சூரியனால் தான் ஏற்படுகிறது. ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் உலகத்திற்கு மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளைக் கொண்ட சூரியனை நாம் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். சூரியனை வழிபடும் நிகழ்வு சவுமாரம் என்று பொருள். சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரியநாராயணர் என்றும் போற்றப்படுகிறது. சூரியன் சிவபெருமானின் வலதுகண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவமிருந்த சூரியன் கிரகப்பதம் என்னும் பெயரும் பல கிரகணங்களோடு பிரபஞ்சத்தில் ஒளி மண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றார். சூரியன் மேஷம் ராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளிலும் பயணம் செய்வார். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறும்போதுதான் தமிழ் மாத பிறப்பு நிகழ்வதாக கருதப்படுகிறது. சூரியனுடைய தேர் பொன்னிறமானது. அந்த தேருக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாவிகளும் உண்டு. மூன்று நாவிகளும் மூன்று காலத்தை குறிக்கக்கூடியது. சூரியரதத்தின் சக்கரத்தில் உள்ள ஆறு ஆரங்களும் அதாவது கட்டைகளும் ஆறு ரிதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்ப்பாகமும் உத்தராயணம் தட்சயானத்தையும் குறிக்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய குதிரைகளை கொண்ட தேரில் வலம் வருவார். இந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் மட்டும்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய ரதத்தை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணனாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தில் நான்கு பட்டணங்களையும் சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உருவாக்குகிறார்.
சூரிய பகவானை வழிபடும் வழிபாடுகளில் முக்கியமானது ரதசப்தமி ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் போற்றப்படுகிறது. நவகிரகங்களினுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறியிருக்கிறது. குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையாக சூரிய பகவானை கருதப்படுகிறது. சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தலைவராக இருக்கிறார். கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகமுடைய கிரகமாக கருதப்படுவது சூரிய பகவானே ஆகும். அதாவது எல்லா கிரகங்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி மிக மிக அவசியம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக உயிர்கள் வாழ்வதற்கு சூரியன் தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தோமானால், அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் இருக்கும். அப்படி முடியாவிட்டாலும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்தல் வேண்டும். அதாவது பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் உணவு உண்ணாமல் வெறும் வயிற்றில் குளித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேல் தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி உயர்த்தி கொள்ள வேண்டும். பின்னர் தண்ணீர் பூமியை நோக்கி ஊற்றுமாறு பாத்திரத்தை சாய்க்க வேண்டும். இவ்வாறு பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும்போது நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். இவ்வாறான வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரணமான அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் இவருடைய திறன்களெல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேருமென்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கியிருக்க வேண்டுமென்று நினைக்கும் சூரியன் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அதே தன்மைகளை அதே குணாதிசயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சூரியன் எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை பாதித்தாலும் அதனையும் தாங்கி நிற்கக்கூடிய தலைமை பண்பை சூரிய பகவானை வழிபடும் பக்தர்களுக்கு அவர் அள்ளிக் கொடுக்கிறார். சுற்றி இருக்கும் பல பேர் கூட்டத்தின் நடுவே உங்களை அதாவது பக்தர்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடிய மிகச்சிறந்தவர் சூரியன். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிநட்பு கிரகமான மிதுனம் ராசியின் அதிபதியான புதனுடனும் மற்றும் சுக்கிரனுடனும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் குருட்டு ராஜயோகம் என்ற வகையில் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்று இன்னும் சற்று பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் குரு தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மாதிரியான பார்வையின் சிறப்பால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான மிதுனம் ராசியில் சுகம்ஸ்தானத்திற்குள் சூரியன் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனுடனும் சுக்கிரனுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக புதிய பதவிகள் அதாவது அதிகாரமும் ஆளுமையும் மிக்க அருமையான பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
அதாவது இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய பல்வேறு வகையான சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேபோன்று நீண்ட காலங்களாக மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் வெளிநாட்டிற்குச் சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தால் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் இந்த தருணத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்று இவ்வாறான கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இவ்வளவு காலங்களாக நீங்கள் வேலை இல்லாமல் அலைந்து திரிந்து வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்தீர்கள் என்றால் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அற்புதமான அருமையான நல்ல உயர்நிலையிலுள்ள நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உள்ளது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பணிகள், பொறுப்புகள் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட பதவியாக இருக்கும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை தயவு செய்து மீனம் ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களும் நழுவவிடாமல் நன்கு உபயோகப்படுத்திக் கொள்வது நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும்போது உங்களுக்கு அமையப்போகின்ற வரன் அதாவது வாழ்க்கை துணியைப் பற்றி நன்கு விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது சிறப்பு என்று இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றன. ஏனெனில் தற்போது உங்களுக்கு ஏழரை சனியின் முதல் காலகட்டம் வீரியமடைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாக உங்களுக்கு கருதப்படுகிறது. எனவே தவறான வரனை நிச்சயம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். எனவே வரன் நிச்சயிக்கும்போது சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது மிக மிக அவசியமாகிறது. மேலும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உத்தியோகம் காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு உறுதி செய்கின்றன. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகி கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, பாசம், அந்நியோன்யம், காதல் அதிகரித்து குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப பொருளாதார நிலையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு தெளிவுபடுத்துகின்றன. மேலும் மீனம் ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று பார்ப்போம். சுக்கிரன் மிதுனம் ராசியான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வீடு, மனை, வீட்டுமனை போன்றவற்றில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் சொத்து சம்பந்தமான டாக்குமெண்ட் விஷயத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் பூமிக்காரரான மங்களகாரகரான செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திடீரென்று உங்களுக்கு கோபம் அளவுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
எனவே முன்கோபத்தை குறைத்து பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லாவிதமான விஷயங்களையும் கையாளுவது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை எச்சரிக்கையாக கையாளுவது மிக மிக சிறப்பு. ராசிக்கு இரண்டாமிடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது எல்லா வகையிலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. மேலும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் செலவுகள் விஷயத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கட்டுப்பாடுடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பேராசைகள் அதிகரிக்கும். ஆனால் அவற்றால் நீங்கள் ஏமாற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே எதிலும் அதிக அளவிலான ஆசைகளை வளர்த்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுதல் சிறப்பு. உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்றால், ஜென்மராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.